ஸோ நிறைய விதமான டேட்டா, உங்களோட டேட்டா இப்போ இப்போ மதன்னா யார் அப்படின்றத எல்லா விஷயமும் அதை எடுத்து வச்சுக்குது. வைக்கும்போது நீங்கள் ஒரு ஃபோட்டோ கொடுத்து டவுட் கேட்குறாங்களா, அந்த மாதிரி அந்த மோலை எப்படி கண்டுபிடிச்சி வச்சுட்டு. ஸோ இப்படி தான் நீங்கள் ஏதோ ஒரு ஃபோட்டோவில் ஏதோ ஒரு ஆப்பில் இல்லை ஏதோ ஒரு இதில் போய் இவங்க அந்த ஃபோட்டோ போஸ்ட் பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ இவங்க ஃபேஸ் ஐடென்டிஃபை பண்ணும்போது ஓகே இது இவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேட்ச் பண்ணி அது கொடுத்துருக்கலாம். மேபி என் ஃப்ரெண்ட் அப்படி சொல்கிறான். அண்ட் இன்னொன்று, இது வந்து முழுக்க முழுக்க நம்மளோட டேட்டாவை அவங்க எடுத்துக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு தெரியாமே உங்களுக்கு ஆசையை காட்டி உங்களோட ஃபோட்டோஸ், உங்கள் ஃபோனில் உள்ள ஃபோட்டோஸை அது எடுத்துக்குது, உங்களோட ஐடென்டிட்டியை எடுத்துக்குது. ஸோ இதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி உங்களோட ப்ரைவேசியை நீங்களே விற்கிறீங்க. ஏதோ ஒரு ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போடுறக்கோ போஸ்ட் பண்ணுறக்கோ இது நீங்கள் விற்கிறீங்க, பரவாயில்ல. பட் இது நாள் கடந்துச்சு அப்படின்னா இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு பேச ஃப்ரெண்ட் இல்லை அப்படின்ட்டு chatgpt கூடயே பேசுகிறாங்க, gemini கூடயே பேசுகிறாங்க. நீங்கள் என்ன பேசினாலும் அதை ஆன்சர் பண்ணும், நீங்கள் என்ன கேட்டாலும் ஆன்சர் பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு லவ்வர் மாதிரியோ ஒரு ஃப்ரெண்டு மாதிரியோ ஒரு அண்ணன் மாதிரியோ நீங்கள் என்ன பேசினாலும் அது ரிப்ளை பண்ணும். இப்போ நான் ஏதோ ஒரு விஷயம் கேட்குறேன் அப்படின்னா அது ரிப்ளை பண்ணும். சில பேர் வாய்ஸ்லேயே பேசுகிறாங்க, எதுக்கு டைப் பண்ணிக்கிட்டு. ஸோ அது ரிப்ளையும் வாங்கி கொடுக்குது. உங்களோட வாய்ஸ்லேருந்து உங்கள் டேட்டாலேருந்து எல்லாமே இது தெரிவிக்குது. நாளைக்கு நாளை பின்ன இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு நடந்துட்டு போகுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ஒரு ஏஐ வீடியோ ஜென்ரேட் பண்ணுறது நம்மளோட ஃபேஸில் நம்ம நினைக்கிறோம்ல, ஏதோ ஒரு ஃபேஸ் தான் உங்களுக்கு கொடுக்குது. அப்படி ஒருத்தன் உண்மையிலே இருந்திருந்தாங்கன்னா, ஸோ அதுதான் மெயின் மேட்ரு. அதால் ஜென்ரேட் பண்ண முடியும், ஆனால் யார் மூலமாக எப்படி ஜென்ரேட் பண்ண நமக்கு தெரியாது. அதால் ஒரு விஷயத்த பார்க்க முடியும், நம்ம பார்க்காத ஆயிரம் விஷயத்த அதால் சர்ச் பண்ணி எடுத்து நமக்கு ஒரு விஷயத்த கொடுக்க முடியுது அப்படின்னா, நம்மளோட டேட்டாஸே அதை எடுத்து வச்சுக்கிட்டு நாளைக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களோட உங்களோட பெர்மிஷன் என்னன்னா, நீங்கள் ஒரு ஒரு ஃபோட்டோவை அதுக்கு நீங்கள் வந்து இது பண்ணி கொடுக்குறீங்க. ஸோ அது அதோட டேட்டாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். நாளைக்கு இதை எடுத்து எங்கே வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஸோ அதுதான் மெயின் மேட்டர். நம்மளோட ப்ரைவேசி நம்மளே விட்டுட்டு இருக்கோம், நம்மளோட எல்லா விஷயத்தையும் நம்மளே கொடுத்துட்ருக்கோம். என்னோட இது என்ன அப்படின்னா, அந்த பையன் சொன்ன மாதிரி தான் டேட்டோ. ஸோ அப்போ தான் அந்த டவுட்டே வருது. ஏன்னா அவன் இன்ஸ்டாகிராமில் ஏதோ ஒரு இதில் அந்த டேட்டோவை ஹைலைட்டாக போட்டிருந்துருக்கலாம். அந்த டேட்டோவை இது செக் பண்ணி எடுத்து இது போடுது. ஸோ இதுதான் அதோட மெயின் மேட்டர். இன்னொன்று, நம்மளோட டேட்டாவை நம்மளே கொடுத்துட்ருக்கோம், அவங்க நிறைய ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு ஃபோட்டோஸ் கொடுக்குறோம் அப்படிமோ அந்த அளவுக்கு அது ஸ்டோரேஜ் எடுத்துக்கும். ஸோ இது நாளை பின்ன ஒரு பிரச்சனையாக ஆகலாம். ஏன்னா நம்மளோட ப்ரைவசி எல்லாமே பறிக்கப்படுது, நம்மளே கொடுக்குறோம். அதுக்கு வந்து நம்மளே ஓப்பனாக இந்த அப்பா நீ வச்சுக்கோ, எனக்கு இந்த ஃபோட்டோ கொடு அப்படின்னு கொடுக்குறோம். ஒவ்வொரு ஃபோட்டோவும் ஒரு வேல்யூ. ஸோ அது வந்து டேட்டாவாக ஸ்டோர் பண்ணிக்குது. இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு டேட்டா தான் மெயின் விஷயமே. ஸோ இதை நீங்கள் பண்ணலாமா வேணாமான்றதை.